அதிமுகவில் OPS வந்துடவே கூடாது அப்படிங்கிறதுல EPS ரொம்ப தெளிவாக இருக்கார். EPS வச்ச ரெண்டு கண்டிஷன் தான். அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடாது, ஓபிஎஸ்சி அதிமுகவில் சேர சொல்லக்கூடாது. இன்றைக்கி எழுதி வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கி ஓபிஎஸ்க்கு ஏற்பட்ட நிலைமை தான் இபிஎஸ்க்கும் ஏற்படும். அதிமுக எப்படியாவது களவாடணுங்கிறதான் அவருடைய நோக்கம். தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுக முழுவதுமாக தன்னுடைய கண்ட்ரோல் எடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமியும் நட்டாற்றில் கழட்டி விட போடுவார். திமுக OPS சூஸ் பண்ணுறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. ஏன்னா இரண்டு பேருமே ஒரே திராவிட கட்சி, அண்ணாவையும் பெரியாரையும் கொள்கைகளாக ஏற்றுக்கொண்ட கட்சி, மதச்சார்பு உண்மை உள்ள ஒரு கட்சி, சமத்துவம் பேசுகிற கட்சி. இல்லை, ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் எந்த பக்கம் இருந்தாலும் அந்த பக்கம் விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். பாஜகவினுடைய தயவால் அவர் வந்து தர்ம யுத்தத்தை நடத்தியதன் விளைவு ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அம்மா சசிகலா என்ன பண்ணுறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து உட்கார வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவு கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா அவர் கை அங்கே ஓங்குது. பாஜக என்ன பண்ணுதுன்னா ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டு அவரை கையில் எடுத்துட்டாங்க.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், OPS அவர்கள் திடீர்னு எனக்கும் சுயமரியாதை இருக்கு அப்படின்னு முழங்கி இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா பாஜகவை கண்டிக்கிறாரு, எங்களுக்கு நிதியை ஒதுக்கணும்னு சொல்லி பேசுறாரு. மோடி அவர்களை சந்திக்கல அப்படிங்கிற ஒரு கோவத்துல OPS அவர்கள் பேசுறாரு அப்படின்னு பார்க்கலாமா நம்ம?
இல்லை, ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் எந்த பக்கம் இருந்தாலும் அந்த பக்கம் விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். கிட்டத்தட்ட ஒரு பெரிய குளம் நகராட்சி சேர்மனாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். தொண்ணூற்றி ஆறில் அதிமுக படுதோல்வி அடையுது. படுதோல்வி அடைஞ்சோன்னா அந்த அம்மா இரண்டு தொகுதியில் நிற்கிறாங்க, காங்கேயம் பர்கூர் ரெண்டு தொகுதியிலும் தோற்று போகிறாங்க. அப்போ தமிழ்நாடு முழுவதும் பாஜ அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கிற போது அந்த அந்த நேரங்கள் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து OPS ஜெயிக்கிறார். ஜெயிக்கிறப்ப அந்த அம்மாவுடைய வெளிச்சம் படுது. யார் இவ்வளோ கட்சி க ஒரு சோதனையான காலத்துலேயும் ஒருத்தர் ஜெயிக்கிறார் அப்படின்னா ஊரில் ரொம்ப பவ்யமாக ஒரு டீ கடை வச்சுக்கிட்டு நெத்தியில் ஒரு சந்தனம் போட்டு வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் ரசிகராக அப்படி கையை கட்டி ஒருத்தர் நிற்கிறார். அவர் தான் OPS. அப்போ அவருடைய வெளிச்சம் மங்கப்படுது. தொண்ணூற்றி எட்டில் பெரிய நாடாளுமன்ற தொகுதி, இப்போ தேனி நாடாளுமன்ற தொகுதியாக இருக்குது, பெரிய நாடாளுமன்ற தொகுதியாக இருக்குது. அந்த பெரிய நாடாளுமன்ற தொகுதியில் டிடிவி தினகரன் நிற்கிறார். அப்போ டிடிவி தினகரனுக்கு நெருக்கமாகிறாரு. அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவருக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்க. அவர் அமைச்சராகிறாரு. இரண்டு இல்லை ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூன்று முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. இப்படியே கட்சியில் அடுத்த வட்டம் போகிறாரு. அந்த மறைவுக்கு வரைக்கும் அதிமுகவுக்கும் அந்த அம்மாவுக்கும் மிகப்பெரிய விசுவாசியாக அவர் இருந்தார். மிகப்பெரிய விசுவாசியாக இருந்தார். அந்த அம்மா கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டார். நம்பிக்கைக்குரிய ஒரு நபராகத்தான் இருந்தார். அந்த அம்மா மறைவுக்கு பிறகு சசிகலா இவரை வந்து முதலமைச்சர் ஆக்குறாங்க. ஜெயலலிதா அவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இறந்த பிறகு அவருடைய பாடி அடக்கம் பண்ணுறதுக்கு முன்னாடியே பதவி ஏற்கிறாரு. அவர் முதலமைச்சராக இருந்தாங்க. அதுக்கு பிறகு சசிகலாவை இவர் எதிர்க்கிறார்.
எதிர்த்து வெளியில் வந்து தர்ம யுத்தம் பண்ணுறாரு. அதுக்கு பாஜக பின்புலமாக இருந்து செயல்பட்டதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். குருமூர்த்தியினுடைய ஒரு அறிவுரைப்படி தான் நான் தர்ம யுத்தமே நடத்தினேன் அப்படின்னாரு. பாஜக முழுவதுமாக அவங்க கையில் போனார். அவர் என்ன நினச்சார்னா, பாஜக இனி அந்த மாதிரி இல்லை, ஒரு ஐகானிக் லீடர் அதிமுகவில் இல்லை, அப்போ நம்ம எந்த பக்கம் போகிறது? ஆனால் பாஜக தான் ஒரு இன்றைக்கி நம்ம இந்தியா பூரா ஆட்சியில் இருக்குது, தனிப்பட்ட இண்டிபெண்டன்ட் மெஜாரிட்டியாக இருக்குது, பாஜக நம்பி போனால் நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்மளை தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வச்சுருப்பாங்க, பாஜகவின் த தயவில் நம்ம இருக்கலாம்னு நினச்சி பாஜகவினுடைய தயவால் அவர் வந்து அந்த தர்ம யுத்தத்தை நடத்தியதன் விளைவு ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அம்மா சசிகலா என்ன பண்ணுறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை வந்து உட்கார வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவு கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, அவர் கை அங்கே ஓங்குது. பாஜக என்ன பண்ணுதுன்னா, ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டு அவரை கையில் எடுத்துட்டாங்க. நான்கு வருடம் அவங்க அவங்க தான் அந்த ஆட்சியை ரன் பண்ணி கொண்டுட்டு போனாங்க. அதுலேருந்தே அவர் ஓபிஎஸ்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு திருப்பி அவங்களே வந்து பாஜகவே இணை ஒருங்கிணைப்பாளராக உள்ளே இருங்க அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இது மாறி மாறி போய்கிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையுமே சின்ன சின்ன முட்டல் முதலோட தேர்தல் சந்திச்சாங்க, ஆட்சியை பிடிக்க முடியல. அதுக்கு பிறகு எடப்பாடி ஓபிஎஸ் வெளியே வந்துடுறார். வெளியே வந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனியாக நின்னாங்க. அதுக்கு பிறகு வந்து அவர் தனியாக நின்னார். இப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போதில்லை என்ன நிலைப்பாடு அப்படிங்கிற போது அதிமுகவில் OPS வந்துடவே கூடாது அப்படிங்கிறதுல EPS ரொம்ப தெளிவாக இருக்கிறார். சமகாலத்தில் இருக்கக்கூடிய சக தலைவராக ஒருத்தர் இருக்கிறாரு, நமக்கு நேரான ஒரு எதிரியாக இருக்கக்கூடியவராக இருக்கிறார். இவர் உள்ளே கொண்டு வந்தோம்னா நம்மளுடைய பதவிக்கு தான் ஆபத்து, அரசியல் எதிர்காலத்துக்கே ஒரு ஆபத்து.
அரசியல் எதிர்காலம்
அப்போ நம்ம உள்ளே அலோவ் பண்ணக்கூடாது. டிடிவியை கூட அலோவ் பண்ணிடலாம். டிடிவி ஒரு தனி இயக்கமாக போயிட்டார், அதனால் டிடிவி வந்து நமக்கு பெருசாக பிரச்சனை இருக்காது, உள்ளே வர மாட்டார். அவர் வேற ஒரு கட்சி. சசிகலா பெருசாக ஆக்டிவாக இல்லை, அவங்க வரமாட்டாங்க. அப்போ ஓபிஎஸ்சியை வந்து உள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. பாஜக அதற்கு சில முயற்சிகளை பண்ணிச்சு. EPS வச்ச ரெண்டு கண்டிஷன் தான், அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடாது, ஓபிஎஸ்சி அதிமுகவில் சேர சொல்லக்கூடாது. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே ஓபி பாஜக என்ன பண்ணாது, உங்கள் பாடு நீங்கள் வேணாலும் போங்க, எங்களுக்கு தேவை வந்து அதிமுக ரெட்டலை, அந்த ஓட் பேங்க்கு, அந்த கட்சியுடைய கட்டமைப்பு, அதை மட்டும் கொடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இன்றைக்கி எழுதி வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கி ஓபிஎஸ்க்கு ஏற்பட்ட நிலைமை தான் இபிஎஸ்க்கும் ஏற்படும். இதை விட கேவலமாக ஏற்படும். ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி வேணும், அதிமுகவை அவர்களை எப்படியாவது கபலீகரம் பண்ணணும், அதிமுகவை எப்படியாவது களவாடணுங்கிறதான் அவருடைய நோக்கம். தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுக முழுவதுமாக தன்னுடைய கண்ட்ரோல் எடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமியும் நடு ஆற்றில் கலட்டி விடப்படுவார், நட்டாற்றில் கழட்டி விடப்படுவார்.
ஓபிஎஸ்ஸை விட
ஓபிஎஸ்ஸை விட மோசமாக நடந்து நடப்பாங்க. நீ ஓபிஎஸ்க்கு என்ன நடந்துச்சு? பிரைம் மினிஸ்டரை பார்க்கறதுக்கு பிரைம் மினிஸ்டரை பார்க்கறதுக்கு இவர் தான் முதல்ல கூவுறாரு. என்ன சொல்கிறாரு? நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றதே பெருமை, அது எங்கள் மண்ணுக்கு வர்றீங்க, பார்க்க அப்பாயின்மெண்ட் கொடுங்க. முடியான்ட்டாங்க. காலையில் கொடுத்தாங்க, சாயங்காலம் கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான நிலைமைக்கு வந்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நான் வெளியேறுகிறேன், இனிமேல் பாஜக கூட எனக்கு எந்த உறவும் இல்லை, நான் பாஜகவோட சேர்ந்து நான் வந்து நடு நடுரோட்டுக்கு வந்தது எனக்கு போதும், உங்கள் சகவாசம் வேணான்னு ஒரு கும்பிட போட்டு வெளியில் வந்துட்டார். இதுதான் ஓபிஎஸ்ஸினுடைய இந்த அரசியல் பயணம் இன்னைக்கு வரைக்கும் நடந்திருக்க விஷயம். இனி அடுத்து என்ன செய்ய போகிறார்?
எல்லாருடைய கேள்வியும் வந்து ஓபிஎஸ் வந்து என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்க்கணும். இப்போ என்னென்னா, ஓபிஎஸ்சினுடைய அரசியல் களம் வந்து தென் மாவட்டம் தேனி அந்த பகுதியை சேர்ந்தவர், முழுவா தென் மாவட்டம் முழுவதுமே இருக்கிறார். தென் மாவட்டத்தினுடைய அரசியல் சூழல் என்ன அப்படின்னு பார்க்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த எம்ஜிஆரினுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக அது முக்குலத்தோர் கட்சியாகவே பார்க்கப்பட்டது. ஏன்னா சசிகலாவுக்கு தான் வந்து அந்த கட்சியை முழுவதுமாக கண்ட்ரோல் வச்சுருந்தாங்க. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராகவோ, ஒரு அமைச்சராகவோ யாரை போட்டனாலும் இவங்க தான் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. கட்சியினுடைய பவர் சென்டராக இருந்து சசிகலா. இன்றைக்கி ஓபிஎஸ்ஐ கொண்டு வந்ததும் சரி, இபிஎஸ்ஐ கொண்டு வந்ததும் சரி, எல்லாத்தையும் அவங்கள வந்து பெரிய பெரிய பதவிகளை கொண்டு வந்து உட்கார வச்சது சசிகலா. அப்படி இருந்த ஒரு பவர் சென்டர், அது நம்மளுடைய கட்சியாக நம்மளுடைய கண்ட்ரோலில் இருந்த ஒரு கட்சியை எடப்பாடிபழனிசாமி களவாடி விட்டு போயிட்டாருங்கிற கோபம் அவங்ககிட்ட இருக்குது. சசிகலாவுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து தென் மாவட்டங்களில் குறிப்பாக முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில் இருக்குது. அப்போ அதை என்ன பண்ணணும்னா, இப்போ அந்த களம் வந்து களமும் அவருக்கு சாதகமாக இல்லை. இப்போ அதிமுகவும் இவங்க சேர்க்கலை, அதிமுகவில் பல முறை கடிதம் கொடுத்து பார்த்தாரு, சேர்க்கலை. ஆனால் வந்து அவர் களமும் அவர் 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 செய்யக்கூடிய அரசியல் களம்ங்கிறது தென் மாவட்டம், அந்த களமும் அவருக்கு சாதகமாக இல்லை. அப்போ வேறு வழியே இல்லாமல் அதிமுகவிலிருந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டார். இப்போ டெல்லி அரசியலில் ஒரு அரசியலுக்கு டீ பார்ட்டி அரசியல்னு கேள்விப்பட்டிருப்போம். டீ பார்ட்டி நடந்ததுன்னா அன்றைக்கி ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட போகுது, கூட்டணி மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்கிறது நமக்கு ச சமிக்கை தெரியும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து வாக்கிங் அரசியல் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. வாக்கிங் போகிறப்பயே ஒரு அரசியல், நேற்றும் வாக்கிங் போகிறப்ப சந்திச்சிருக்கிறாரு, இன்றைக்கும் வாக்கிங் போகிறப்ப சந்திச்சிருக்கிறாரு, அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் சந்திச்சிருக்கிறாரு, தமிழ்நா சந்திச்சிருக்கிறாரு.
ஆமா, ஸ்டாலின் அவர்களை சந்திச்சது.
தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர் வாசற்படி வரைக்கும் போய் அவர் அழைச்சி கொண்டு போய் அங்கே உட்கார வைக்கிறாரு. அவருக்கு ஒரு அங்கே ஒரு கண்ணியமான இருக்குது இடமா இருக்குது. அதுக்கு நிறைய சாம்பிள்ஸ் இருக்குது. இப்போ முத்துசாமியெல்லாம் போதீங்கன்னா ஓபிசியை விட சீனியர், எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். அவர் இன்னைக்கு ஒரு நல்ல போர்ட்போலியோவில் ரொம்ப மரியாதையாக கண்ணியமாக இருக்கிறார். அப்போ அதிமுகங்கிறது சரியான ஒரு இடமா இருக்கும் அப்படின்னு ஓபிஎஸ் நினைக்கிறாரு. திமுக ஓபிஎஸ் சூஸ் பண்ணுறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. ஏன்னா இரண்டு பேருமே ஒரே திராவிட கட்சி, அண்ணாவையும் பெரியாரையும் கொள்கைகளாக ஏற்றுக்கொண்ட கட்சி, மதச்சார்பு உள்ள ஒரு கட்சி, சமத்துவம் பேசுகிற கட்சி. அதிமுக உருவானது காரணம் வந்து கொள்கை முரண்பாடு இல்லை. அதிமுக உருவானது காரணம் தலைவர்கள் மத்தியில் முரண்பாடு தான். எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் உள்ள ஒரு முரண்பாடு. அதனால் அதிமுகவை ஆரம்பிக்கிறார். அதே கொள்கையோடு அதே அண்ணாவை வைத்துக்கொண்டு அதே பெரியாரை ஏற்றுக்கொண்டு அதே ஒருவனே ஒரு ஒருவனே தேவன், ஒரே குலம் ஒருவனே தேவனுங்கிற அந்த கான்செப்டில் தான் அதிமுக ஆரம்பிக்கிறார். திமுகவும் அதிமுகவுக்கும் பெரிய டிஃப்ரென்சியேஷன் கிடையாது, இன்னும் ஒரே கட்சி தான், தலைவர்கள்லாம் வேற வேற. இன்றைக்கி அந்த தலைவர்கள் இல்லை அப்படிங்கும் போது எம்ஜிஆரே திமுக காரர் தானே. அப்போ இவர் தாய் கழகத்துக்கு வருங்கிறது தான் சரியான சாய்ஸாக இருக்கும்.
ஒருவேளை இவர் அன்வர் ராஜா போல சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இவரை பொறுத்தவரைக்கும் திமுகவில் அவர் நேரடியாக சேருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா திமுகவில் நேரடியாக சேர்ந்தால் இவருக்கு என்ன பதவி அங்கே கொடுக்க முடியும்?
ஏன்னா மூணு முறை முதலமைச்சராக இருக்குது இருந்தவர், அதுக்கு அவருக்கு ஒரு தர்ம சங்கடமாக இருக்கும். அப்போ இவருடைய பிளான் என்ன அப்படின்னா, ஒரு கட்சி ஆல்ரெடி எம்ஜிஆர் அதிமுகன்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சியை தூசி தட்டி மீதி அதை ரெஜிஸ்டர் பண்ணி அந்த கட்சியினுடைய தலைவராக இவராகி திமுக கூட்டணியில், தமிழ்நாட்டில் வந்து திமுக கூட்டணியில் நிறையா கட்சிகள் இருக்குது. அது மாதிரி இவரும் ஒரு கூட்டணியில் அந்த கட்சியில் ஒரு அங்கமாக இருந்து தேர்தலை சந்திப்பார்.
ஓபிஎஸ் உடைய மகன் ரவீந்திரநாத்தை பார்க்கவே முடியலையே, எங்க என்ன என்ன ஆனாரு அவர்?
நேற்று முதலமைச்சர் சந்திக்கிறப்ப கூட இருந்தார். நேற்று முதலமைச்சர் சந்திக்கிறப்ப கூட போயிருந்தார், பார்த்துருக்கிறாரு. அதெல்லாம் அந்த இல்லை அரசியலில் நீங்கள் பதவி இருக்கிறப்ப தான் லைம் லைட் இருக்கும்.
இல்ல அரசியல் என்ன ஆனாருன்னு தெரியும்.
அவர் எம்பியாக இருந்தார், பரபரப்பாக இருந்தார். இன்றைக்கி எந்த பதவியும் இல்லை அப்படிங்கும்போது கூட்ட கட்சிக்குள்ளேயும் குழப்பமாக இருக்குது. அதிமுகவும் கிடையாது, வெளியில் வந்துட்டாங்க, ஒரு அமைப்பாகவும் உருவாகலை. நீ அதெல்லாம் ஃபார்ம் பண்ண பிறகு அவங்களும் வந்து ஆக்டிவாக இருப்பாங்க.
அதுவும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் தரப்பும் வந்து அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதாவும் சொல்றாங்க. அவரும் ஆரம்ப காலத்துல விஜயோட செயல்பாடுகள் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. இப்ப என்னன்னா வந்து அவங்க வந்து இவருக்கு அவைத்தலைவர் பதவி ஜெயிச்சா அவைத்தலைவர் பதவி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதே ஒரு ஃபைனலா ஒரு இதுக்கு வந்திருக்காங்க. அதுக்கு அவர் சம்மதிப்பாரா இல்ல விஜயோட போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு?
விஜயோட போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. என்னென்னா இவர் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவராக இருக்கிறார். இவர் போய் தமிழ்நாடு முழுக்க விஜய் முதலமைச்சர் ஓட்டு போடுங்கன்னு கேட்பாரா? அதுவே ஒரு பெரிய தர்ம சங்கடமான நிலைமை. ரெண்டாவது, அது புதிய கட்சி, இன்னும் களத்துக்கு வராத கட்சி, பல விமர்சனங்களுக்கு உள்ளாகிக்கிட்டு இருக்க கட்சி, ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்காத ஒரு இயக்கமாக இருக்குது. அப்படிங்கும்போது அதை நம்பி டிவிகேவை நம்பி நட்டாத்தில் போய் இறங்குறது வந்து அது வந்து த கண்ணுக்கு தெரிஞ்சே வந்து மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவது போல். அது எடப்ப ஓபிஎஸ்க்கு நல்லா தெரியும். அந்த அரசியல் வந்து இன்னும் ஸ்டார்ட்டே ஆகலை. இவர் ஸ்டார்ட் ஆகி தாக்கு அரசியல் களத்தில் இவர் தாக்கு பிடிப்பாரா இன்னும் அஞ்சு வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். இப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கூட்டணி இருக்குது. காங்கிரஸ் கட்சி இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, விசிகா இருக்குது, மற்ற கட்சி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கூட்டணியாக இருக்குது. அப்போ இது ஓடுற குதிரையாக இருக்குது, ஜெயிக்கிற குதிரையாக இருக்குது, இதில் தான் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வெற்றி வாய்ப்பு சார்ந்த விஷயம். ரெண்டாவது, கொள்கை சார்ந்த விஷயமா தான் கொள்கையிலேயே அங்கே ஒரு பெரிய நிலைப்பாடுகள் இல்லை, அங்கே கூட்டணி ஒன்றும் ஸ்ட்ராங்காக இல்லை, விஜயை முதலமைச்சரை ஏற்றுக்கிறவரா அப்படிங்கிற பெரிய தன்மான பிரச்சனை வேறு இருக்குது. tvk அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கடைசியான ஆப்ஷன். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வரக்கூடிய தகவல்னா மீண்டும் என்டிஏவிலேயே கூட்டு வர்றதுக்கு அவரை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய வேலைகளை செய்கிறாங்க சொல்லியிருக்கிறாரு.
நயினார் நாகேந்திரன் கூட சொல்லியிருக்கிறார்
அவங்களும் வேறு முயற்சிகள் பண்ணுறாங்கன்றாங்க. இவர் ஒரே பிடிவாதமாக பட்டது போதும், நாள் எடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னா இனிமேல் திருப்பி போக மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சுயமரியாதை இருக்குன்னு சார்.
அது என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி.
நன்றி.